Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம இப்போ தர தோட்டத்தில் தான் நிற்கிறோங்க. ஒரு சின்ன அறுவடை பண்ண போகிறேன். அறுவடைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்களேன், எவ்வளோ சொடக்கு தக்காளி. ஸோ இதைத்தான் நம்ம பறிச்சுக்க போகிறோம். ஏன் உயரத்துக்கு, இடுப்பு உயரத்துக்கு வந்துட்டாங்கங்க. அவ்வளோ பெருசு வளர்ந்துருக்காங்க. ஸோ இனி எல்லாம் நம்ம மாடி தோட்டத்தில் இந்த சொடக்கு தக்காளி வளர்ந்தாங்கன்னா நான் பிடுங்கி போட்டுடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா இது வந்து நமக்கு ரொம்ப அடர்த்தியாக வளர்ந்ததுனால இதுவே நமக்கு போதுமே, எதுக்கு இதை விட அதிகமாக இல்லை. பாருங்களேன், தரையில் இருந்து சும்மா ஜிஜாண்டிக் லுக்கில் எவ்வளோ அடர்த்தியாக வளர்ந்துருக்காங்க பாருங்க. பறிக்க பறிக்க வந்துக்கிட்டே இருப்பா போல் இருக்குதுங்க. தரையில் ஆரம்பித்து மேலே வரைக்கும் ஒரு இடம் விடாமல், அதுவும் இந்த மாடி தோட்டத்தில் நான் மட்டும், சி சாரிங்க, தரை தோட்டத்தில் நான் மட்டும்தான் இருப்பேன், வேற யாரும் நீங்கள் நீ வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிற மாதிரி இவளுடைய வளர்ச்சியை என்னன்னு சொல்கிறது அப்படின்னு எனக்கு தெரியலங்க. இனி இந்த ஒரு செடி இங்கே தோட்டத்துக்கு போதும். இனி நான் வந்து மாடி தோட்டத்தில் எங்கெல்லாம் வச்சுருக்கேனோ இந்த செடியை அத்தனையும் பிடுங்கி போட போகிறேன். எனக்கு வேறு செடியே வேணாம். இவளே எனக்கு வந்து எப்போதும் புளிக்குழம்பு வைப்பேன். அப்புறம் ரேராக வந்து ஒரு தொக்கு ஒன்று வைப்பேன். இனி வந்து வாரத்துக்கு ஒரு தடவை ஊறுகாய் போட்டு வச்சுக்கலாம் போலங்க. வச்சுக்கிட்டா நமக்கு தயிர் சாதத்துக்கு சாப்பிட்டுக்கலாம். அப்பப்பா பறிச்சுக்கிட்டே இருக்கலாம் போலயே. நான் அறுவடைன்னு சொல்லி இப்போ இது ஒன்று தான் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். அவ்வளோதான் காமிக்க முடியும். அதுவே வந்து நமக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும் போல். அவ்வளோ இருக்குதுங்க, வந்துக்கிட்டே இருக்குதே. கீழெல்லாம் விழுது, ஒரு கை நிறைஞ்சு பறிக்க முடியல. பறித்து முடிச்சுட்டு உங்ககிட்ட காமிக்கவா? இது ஒன்றையே ரொம்ப நேரம் பறிச்சுட்டே இருந்தால் உங்களுக்கு போர் அடிக்கும்ல. இங்கே பாருங்க, ஒரு வழியாக படுத்து உருண்டு வச்சு எப்படியோ பறிச்சுட்டேங்க. ஓரளவுக்கு எல்லாமே பறிச்சுட்டேன்னு நினைக்கிறேங்க. இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கு. ஆனால் இது உள்ள உள்ளதை எடுத்துட்டு நம்ம வைக்கும்போது கொஞ்சமாக தான் இருக்கும். போதுமானது தான், தாராளமாகவே நமக்கு கிடச்சிருக்கு. இன்னைக்கு தரை தோட்டத்தில் ஒரு செடியிலே இவ்வளோ கிடச்சிருக்கு. மாடிக்கு போனோன்னா இன்னும் நிறையா கிடைக்கும். ஸோ போதும் நமக்கு. ஓகே, இந்த வீடியோ அறுவடை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye, happy gardening.